அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, பார்த்துட்டானையா, நம்மளை பார்த்துட்டானையா. ஆமாம், நீ இங்கே என்ன பண்ணுற? ஏய், யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற? டேய் சும்மா இருடா. இவர் தான் கோவை கோச்சா. இப்போ தான் உள்ள அந்த ரவுடிக்கிட்ட இவர் அடித்த ரவுடிங்க லிஸ்ட்டை கொடுத்து மிரட்டிட்டு வந்திருக்காரு. ஆஹா, சங்கர் யாருன்னு தெரியாமல் அவங்ககிட்டயே என்னை பற்றி பில்டப் பண்ணுறானுங்களே ஐயா. ம், கிளம்புங்கடா கிளம்புங்கடான்னு சொன்னேன், கிளம்புனாங்களா? ம், ரவுடிக்கிட்ட இருந்து தப்பிச்சு இப்போ இவங்கிட்ட சிக்கிட்டேனே ஐயா. ம், என்ன நடக்க போகுதோ? ஏய், இன்னும் நீ திருந்தவே இல்லையா? எங்கள் கோச்சா எதுக்கு திருந்தணும்? டேய் தயவு செய்து சும்மா இருங்கடா. டேய், இவனுங்களை வெளியில் விடாம கேட்டை பூட்டி வை, நான் பாஸை பார்த்துட்டு வர்றேன். ஆஹா, சும்மா இருக்காம திறந்த கேட்டை மறுபடியும் பூட்ட வச்சிட்டானுங்களே ஐயா. ம், வணக்கம் பாஸ். வா சங்கரு, கோவையெல்லாம் எப்படி இருக்கு?
A few moments later.
Shankar, Kovai கோச்சான்னு ஒருத்தன் வந்தான். அவனை எனக்கு தெரியும் பாஸ், வெளியில தான் இருக்கான். பெரிய ரவுடி மாதிரி பில்டப் பண்ணான். அடிக்க போனப்ப ஒரு லிஸ்ட்டை கொடுத்தான். வாங்கி பார்த்தா அவன் உடம்புல இருக்கிற மொத்த வியாதியையும் எழுதியிருக்கான். அவனுக்கு வியாதி எதுவுமே இல்லை பாஸ். அடி வாங்க பயந்துக்கிட்டு வியாதின்னு சொல்லி உங்களை ஏமாற்றி இருக்கான். என்னையவே ஏமாத்திட்டானே, அவனை விடக்கூடாது. ஆஹா, கதவை வேற பூட்டி வச்சிட்டாங்களே. நம்மளை பற்றி அந்த ரவுடிக்கிட்ட என்ன சொன்னான்னு தெரியலையே. ஆஹா, ரெண்டு பேரும் ஜோடியாக வர்றாங்களே ஐயா. ஆஹா, இன்னைக்கு நமக்கு குடமுழுக்குத்தான். கொச்சா, யார் கொச்சா இவன்? டேய் சும்மா இருடா, அவன் தான் இங்கே ரவுடி. டேய், இவனுங்க எல்லாரையும் பிடிச்சி கட்டுங்கடா. ஆஹா, நம்ம கதையை சொல்லிட்டான் போல இருக்கு, அதான் எல்லாரையும் பிடிச்சி கட்டிட்டாங்க. ஏய் மரியாதையா எங்கள் கோச்சாவை அவுத்து விடு. எங்கள் கோச்சா கொடுத்த பட்டியலுக்கே பயந்து போன நீ அவரை கட்டியா போட்டிருக்க. ப்ஷு, எம்மா என்ன அரடா சாமி. டிஷ்ஷு, ஆ, ஏன் என்ன அடிக்கிறீங்க? உன் அல்லக்கைய பேசாமல் இருக்க சொல்லுடா. வாயை வச்சுட்டு சும்மா இரு. நான் ஏன் கொஞ்சம் சும்மா இருக்கணும்? நீங்கள் கொடுத்த அடித்தவங்க லிஸ்ட்டை பார்த்து இவன் மிரண்டு போனான்ல, அப்புறம் என்ன? இவன் கொடுத்த பட்டியல் என்னன்னு உங்களுக்கு தெரியுமாடா? அது எங்கள் கோச்சா அடித்தவங்களோட லிஸ்ட்டு.
எம்மா அடி வாங்கினவங்களோட லிஸ்ட்டா? முட்டாள், அவன் உடம்புல உள்ள மொத்த வியாதியையும் லிஸ்ட்டு போட்டிருக்கான்டா. ஆஹா, உண்மையை சொன்னதும் நம்மளை கேவலமாக பார்க்குறாங்களே ஐயா. என்ன கோச்சா, நீ அடித்தவங்களோட லிஸ்ட்டுன்னு சொல்கிற, அவர் உன் உடம்புல இருக்கிற நோயோட லிஸ்ட்டுன்னு சொல்கிறாரு. டேய், இனிமே இவனை கோச்சான்னு சொன்னீங்க மூணு பேர்த்தையும் கொன்னுடுவேன். ஏன் சொல்லக்கூடாது? டேய், சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் சரின்னு சொல்டா. நானே அமைதியாக இருக்கேன், ஏன் உன்னால் அமைதியாக இருக்க முடியலையா? ஆ? நீ சும்மா இரு கோச்சா. கோவையில் லிங்கத்தையே கலக்கு கலக்குன்னு கலக்குனவர் எங்கள் கோச்சா. ஆஹா, மெயின் சுவிட்சிலேயே கையை வச்சிட்டான் ஐயா. இன்னைக்கு நமக்கு குடமுழுக்குன்னு தான் நினச்சேன், கும்பாபிஷேகமும் சேர்த்து நடத்த போகிறாங்க. டிஷ்யூ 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 டிஷ்யூ, ஏம்மா எப்பா எம்மா எப்பா, அப்படி போடு. போட்டா தான் இவன் வாய் அடங்கும். ஏய் லிங்கம், உங்கள் கோச்சாவை கலக்குனது உங்களுக்கு தெரியாதுல்ல? என்னது, லிங்கம் இவரை கலக்கினாரா? ஏன் அதை இவன் உங்ககிட்ட சொல்லலையா? எங்களுக்கு எதுவும் தெரியாது. இப்போ நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க.
ஆஹா, இவ்வளோ நாளாக நாம் கட்டி காப்பாற்றிட்டு வந்த உண்மையை இவன் இப்போ சொல்ல போகிறான் ஐயா, சொல்ல போகிறான் ஐயா.